கமுதியில் சுயம்புலிங்க துர்க்கை அம்மன் ஆலய 35ஆம் ஆண்டு கொடை விழாவை முன்னிட்டு திருவிளக்கு ஏற்றி வைத்து பெண்கள் கூட்டு வழிபாடு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே ஸ்ரீ சாந்த கணபதி திருக்கோவிலில் ஸ்ரீ சுயம்புலிங்க துர்க்கை அம்மனுக்கு 35ஆம் ஆண்டு ஆடி கொடை விழா காப்பு கட்டி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இத்திருவிழா 10 நாட்கள் நடைபெறுகின்றது. விழாவின் போது ஸ்ரீ சாந்த கணபதி, ஸ்ரீ சுயம்புலிங்க துர்க்கை அம்மன் மற்றும் பரிவார மூலவர் சுவாமிகளுக்கு நாள்தோறும் சிறப்பு அபிஷேக அலங்காரம், தீபாராதனை நடைபெற்று வருகின்றது. திருவிழாவின் ஒரு பகுதியாக மூலவர் சுயம்புலிங்க துர்க்கை அம்மன் கோவிலில் 108 திருவிளக்கு ஏற்றி திருநாம மந்திரங்களை பூஜித்து அம்மன் பாடல்களை பாடி பெண்கள் கூட்டு வழிபாடு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். இதில் அபிராமி ராம் நகர் பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் பங்கேற்று சுயம்புலிங்க துர்க்கை அம்மனை வழிபாடு செய்து சென்றனர். பின் அனைவருக்கும் அன்னதான பிரசாதம் வழங்கப்பட்டது.
அப்படியே அப்படியே வாங்க, அப்படியே.
ஒரு மக்கள் கவனத்திற்கு, ஒரு செல்போன் யாரும் மறதியா மாத்தி எடுத்தாங்க.